அருணகிரியார் சொல்றாராம், மூணு இடத்துல முருகன் பர்மனன்ட் அட்ரஸாம். ஒன்று முடி, இன்னொன்று நடு, இன்னொன்று அடி அப்படின்னு மூணு இடத்துல இருப்பாராம். அந்த மூணு தலம் என்னன்னா, ஒன்று திருப்போரூர், இன்னொன்று திருக்குறாவடி அடி, அது வந்து திருக்கடையூர் யாரெல்லாம் போறீங்களோ அங்கிருந்து மூணு கிலோமீட்டர் திருவிடைக்கழின்னு ஒரு முருகர் கோயில். சிவனும் முருகனும் ஒன்னா பார்க்கலாம். சிவ பூஜை செய்யும் சிவசுப்பிரமணியர் அந்த இடத்துல பர்மனண்டா இருப்பாராம்ப்பா. அடுத்தது முடி போல விளங்கும் திருப்போரூர்ல பர்மனண்டா இருப்பாராம். நடு இதயம்ன்ற நடுவுல இருக்கக்கூடிய இங்க இருக்கார்ல, இந்த வீடு தான் முருகர் வீடு. வீடு கேட்கிறோமே வெளியில வாழறதுக்கு, அந்த வீட்டையும் தருவான், இதோ இந்த வீட்டுக்கும் வருவான். நடுவில் இதய வீட்டில் முருகப்பெருமான் வாழும் இதுதான் சிறுவாபுரி. வீடு மட்டும்தான் தருவானா? இல்லப்பா, கேட்டதை தருவான்ப்பா. அவன் வர பிரசாதி. செவ்வாய்க்கிழமையில மட்டும்தான் தருவானா? இல்ல, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் சில சர்வீஸ் சொல்லுவோம், என்னைக்கு வேணாலும் போகலாம்.